வணக்கம். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் லண்டன் பயணத்தில் இருந்து திரும்ப உள்ள நிலையில் அவருக்கு நேராக ஒரு தாக்குதல் முயற்சி நடந்துள்ளது. அது தொடர்பான காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. டாக்டர் ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றிருந்த நேரத்தில் வெளியில் காலிஸ்தானிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். அவர் வெளியேறும் நேரத்தில் என்று நினைக்கிறோம், அவரை நோக்கி ஒரு காலிஸ்தானி இந்திய கொடியுடன் ஓடி வந்துள்ளான். அவனை காவல்துறையினர் பிடித்து வெளியேற்றியுள்ளார்கள். அவனால் ஜெய்சங்கரை தாக்க முடிந்திருக்கவில்லை. அதனால் இந்திய கொடியை கிழித்து தனது வெறுப்பை வெளிப்படுத்தியுள்ளான் அந்த பயங்கரவாதி. அந்த காட்சிகளெல்லாம் இணையத்தில் பரவியுள்ளன. ஜெய்சங்கரை அவனால் தொட முடியாது என்பது தெரிந்த விஷயம்தான். அவர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆவார். அவரது பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்வதென்று இந்தியாவிற்கு நன்றாக தெரியும். இந்தியாவின் சாதாரண குடிமக்களுக்கு சிறு பிரச்சனை என்றால் இரு நாடுகளுக்கிடையே நடக்கும் போரை நிறுத்தி வைத்துக் கொண்டு கூட அவர்களை காப்பாற்றிக் கொண்டு வரும் வெளியுறவுத்துறை அமைச்சர் எவ்வாறு பாதுகாக்கப்படுவார் என்பது தெரிந்த விஷயம்தான். ஆனால் பிரிட்டனின் இன்றைய நிலைமை மிக மோசம் என்பது வியப்பான ஒரு உண்மையாகும். இந்தியாவிலிருந்தும் பாகிஸ்தானில் இருந்தும் குடியேறியுள்ள தீவிரவாதிகள் பிரிட்டனின் நிலைத்தன்மையையே கேள்விக்குறியாக்கும் விதத்தில் வளர்ந்துள்ளார்கள். இன்று அங்கு எதுவும் செய்ய முடியாதவர்களாக பார்த்து கொண்டுள்ளார்கள் அந்நாட்டின் காவல்துறையினர். அந்த தீவிரவாதிகளிடம் கெஞ்சுகிறார்கள் அவர்கள். ஒரு நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தும்போது அங்கு கூடிய எதிர்ப்பாளர்களை அப்புறப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவர்களால் அதை செய்ய முடியவில்லை. காரணம், பேச்சு சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு அங்குள்ள தீவிரவாதிகள் எதுவும் செய்வார்கள். குறைந்தபட்சம் அமைச்சர் வெளியேறும் போதேனும் எதிர்ப்பாளர்களை, அதாவது அந்த பயங்கரவாதிகளை வெளியேற்றி இருக்க வேண்டும். அதையும் அவர்கள் செய்திருக்கவில்லை. ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் காலனிகளை அமைத்து திரிந்த பிரிட்டிஷாரின் இன்றைய நிலை படுமோசமாகும். காலிஸ்தானிகளும் பாகிஸ்தானிகளும் கட்டுப்படுத்தும் ஒரு நாடாக மாறியுள்ளது britain. வெள்ளையர்கள் அங்கு அதிக காலம் இருக்க முடியுமா என்பது கூட சந்தேகம்தான். அவர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளை எல்லாம் தங்களுடைய பகுதிகள் என்று கூறி கைப்பற்றுவார்கள் காலிஸ்தானிகள். மேற்கத்திய நாடுகளின் வீழ்ச்சி தொடங்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.